மக்களாக வணக்கம். அதாவது இன்னைக்கான வீடியோல வந்து நம்ம எந்த ஒரு ஆலயத்தை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம தமிழ்நாட்டிலையும் இல்லாம கடல் கடந்து கண்டம் தாண்டி கண்டத்துல ஒரு கட்டப்பட்ட கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு த ஒருவரோட தனி முயற்சியால கட்டப்பட்ட ஒரு ஆலயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த ஆலயம் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற கோயில்கள் மாதிரி வந்து அந்த இருக்கிற ஏரியால அங்க இருக்கிற நகரத்துல வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். அங்கேயும் திருவிழாக்கள் எல்லா வைபவங்களும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கோயிலை பத்தி பார்ப்போம். ஆஹ் கோயிலை பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அடுத்து எந்த ஒரு கோயிலை பத்தி போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்க்க யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க எந்தெந்த கோயிலை பத்தி போடலாம்னு. நானும் அந்த கோயிலை பத்தி போடுறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த கோயிலானது வந்து எந்த ஒரு நாட்டுல இருக்குன்னா ஜெர்மனி நாட்டுல தான் இருக்கு. கடல் கடந்து நான் ஆரம்பத்துல முன்னாடி சொல்லியிருந்தேன் கடல் கடந்து இருக்கிற கோயில்னு. இந்த கோயிலை வந்து ஜெர்மனி நாட்டுல தான் இருக்கு. அதுவும் வந்து நம்ம தமிழரால் கட்டப்பட்ட கோயில் இல்லை, இலங்கை வாழ் தமிழரால் கட்டப்பட்ட கோயில். நம்ம தமிழ்நாட்டில இருந்து போனோம், இந்தியாவில இருந்து போனவங்களா கட்டப்பட்ட கோயில் இல்லை. இலங்கையில இருந்து பாஸ்கரன் சொல்லி ஒருத்தவங்க வந்து அதிகமா வந்து காமாட்சியை வந்து காமாட்சி அம்மன் வந்து அதிகமா வழிபட்டுட்டே இருப்பாங்களா. ஒரு சில பேர் வந்து சிவனால ஆட்கொண்டிருப்பாங்க. அவ மனசு முழுவதும் மூளை முழுவதும் சிவன் சிவன் சிவபெருமான் சிவபெருமான் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் வந்து முருகன், ஒருத்தவங்க வந்து பெருமாள் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க ஒவ்வொரு கடவுளால வந்து ஆட்கொள்ளப்பட்டிருப்பாங்க. நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களும் சரி ஆழ்வார்களும் சரி எல்லாருமே வந்து அந்தந்த கடவுளால் ஆட்கொள்ளப்பட்டவங்க. அது மாதிரி வந்து இந்த இலங்கையில இருக்கிற பாஸ்கரன் சொல்றவர் வந்து நம்ம காமாட்சி அம்மனால வந்து ஆட்கொள்ளப்பட்டு இருந்திருக்காரு. அப்ப வந்து என்னன்னா இவர் இலங்கையில வந்து எந்த ஊரை சேர்ந்தவர்னா இலங்கையில வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் தான் இவர். இவர் என்ன பண்றாருன்னா ஆன்மீக பாதையிலே வந்து போய்கிட்டே இருக்காரு. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஜெர்மனி நாட்டுக்கு போறாரு. அது ஜெர்மனி நாட்டுக்கு எப்படி போறாருன்னா, இவர் வந்து வெளிநாட்டுக்கு போறாரு, பிரான்சுக்கு போலான்னு தான் போறாரு. அப்படி அவர் போகும்போது பிரான்ஸ்ல உள்ள போர் சூழல் காரணமாக அவர் நண்பர் ஒருத்தரோட ஆலோசனைப்படி என்ன பண்றாருன்னா ஜெர்மனிலே இருக்காரு. ஜெர்மனில வந்து ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அங்கேயே வந்து இருக்காரு. அங்கேயே வந்து இருந்தனால டெய்லி நம்ம எப்படி ஒரு வீட்டுல நம்ம ஒரு புது வீடு குடி போனோம்னா, பால்காட்சி குடி போனோம்னா இங்க வந்து நம்ம எல்லாமே பண்ணுவோம். சாமி போட்டோக்களை வச்சு வழிபடுவோம். ஒவ்வொரு நாள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தோறும் வந்து தெய்வங்கள் எல்லாத்தையும் வழிபடுவோம். அதே மாதிரியே இந்த பாஸ்கரன் சொல்றவங்க இந்த இவர் வந்து இந்த குருக்கள் பாஸ்கரன் குருக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஆஹ் தினந்தோறுமே வந்து வீட்டுல வந்து முருகன், விநாயகர், காமாட்சி அம்மன் எல்லா போட்டோக்களையும் வச்சு வழிபட்டுட்டே இருந்திருக்காரு. அது போக வந்து நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டோம்னா சொந்தங்கள்லாம் வந்து சேர்ந்துருவாங்கல்ல. இப்ப இவர் ஜெர்மனில போய் குடியிருக்கவங்க அங்கே போய் தெய்வங்களை வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க ஜெர்மனில வந்து இந்துக்கள் இருப்பாங்களே, இங்கேருந்து நாடு க நாடு கடந்து போயிருப்பாங்க, இங்க போய் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கிற இந்துக்களை வந்து இவருக்கு வந்து உறுதுணையோட இவருக்கு வந்து வழி இவரோட வழிபாட்டுல வந்து கலந்துக்கிறாங்க. அதுபோக மற்ற விஷயம்னு ஆரம்பத்துல நான் சொல்லியிருந்தேன், இவர் வந்து காமாட்சி அம்மன் அருளால வந்து ஆட்கொள்ளப்பட்டவர் அப்படின்னால அதனாலே வந்து முழுக்க முழுக்க காமாட்சி அம்மன் துதிப்பாடிக்கிட்டு காமாட்சி அம்மனே மனசுல நினைச்சுக்கிட்டு அனுதினமும் வந்து காமாட்சி அம்மனே வழிபட்டு இருந்திருக்காரு.
அவருக்கு வந்து அங்க இருக்கிற பகுதியில் மக்கள்லாம் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு கோயில் கட்டணும், காமாட்சி அம்மனுக்கு வந்து ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. முழு இதுவுமே எஃபோர்ட் போட்டது வந்து இந்த பாஸ்கரன் குருக்கள் இவங்க தான் வந்து முழு எஃபோர்ட்டுமே போட்டது ஜெர்மனி நாட்டுல. அப்படி இருக்கும்போது வந்து தடங்கல்களும் வரும். ஏன்னா நம்ம நாடு விட்டு நாடு போய் அங்கே போய் நம்மளோட பாரம்பரியத்தை அங்கே வந்து நம்ம நிலைநாட்டுறோம்னு ஒரு சமயத்துல இருக்கும்போது தடங்கல்ங்கிறது வந்து அங்கே இருக்கிற ஒரு சில பேரை வந்து தடங்கள் வரும். இப்படி நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம முன்னேற நினைச்சாலும் நம்ம சொந்தக்காரங்கனால வந்து கண்டிப்பா தடங்கள் வரும். அதை சொல்லுவாங்க, சொந்தக்காரங்களை வந்து என்னைக்கா இருந்தாலும் வேணும்பா, வேணும் விளையும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நம்ம சொந்தக்காரங்க நம்ம நினைச்சாலும் அவங்களோட தேவைகள் முடிந்த உடனே அவங்கள தூக்கி போட்டு போயிடுவாங்க அப்படின்னு வந்து நானும் அனுபவப்பட்டுட்டேன். நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் வந்து இங்க இருக்கிற வந்து என்னன்னா அங்க இருக்கிற சொந்த பந்தங்கள் எல்லாமே இந்துக்கள் இல்லை, மற்ற இதை சேர்ந்த சொந்த பந்தங்கள் எல்லாமே சேர்ந்து இவருக்கு வந்து தடங்களா வந்து இருக்காங்க. ஒரு வீட்டுல வந்து டெய்லி மணி ஓசை கேட்குது, எங்க பிள்ளைங்களால படிக்க முடியல, எங்களுக்கு வீட்டு வேலையெல்லாம் ஓட மாட்டேங்குது, எங்களோட எந்த ஒரு வேலைகளுமே பார்க்க முடியல, எங்களுக்கு இறைச்சலா இருக்கு, ஒரே தொந்தரவா இருக்கு அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுக்குறாங்க. கேஸ் கொடுத்தவொன்னே வந்து என்ன ஆகுதுன்னா, அவருமே போறாரு, தைரியமா போய் கேஸை போய் அவர் போய் அட்டன் பண்றாரு. அட்டன் பண்றப்ப என்ன ஆகுதுன்னா வந்து எல்லாமே எடுத்து சொல்றாரு, இது மாதிரி நான் வந்து எனக்கு காமாட்சி அம்மன் அருளோட இருக்கேன், இங்கே நான் நான் சொந்தமா ஒரு கோயில் கட்ட நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் கவர்மெண்ட்ல அங்க இருக்க ஜெர்மனி கவர்மெண்ட்ல இருந்து எடுத்து சொல்றாரு. அங்க இருக்கிற கவர்மெண்ட்டுமே வந்து மனம் வந்து கொஞ்சம் இறங்கி வந்து இது மாதிரி தனியா ஒரு ஏரியால வந்து உங்களுக்கு இடம் ஒதுக்கி நாங்க கொடுக்குறோம், நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இந்த பாஸ்கரன் குருக்கள் அப்படிங்கிற வந்து என்ன பண்றாருன்னா, ஆஹ் ஹம் நகரில், அதாவது என்ன சொல்றதுன்னா நம்ம ஜெர்மனி நகர்ல வந்து நம்ம எப்படி தமிழ்நாட்டுல எப்படி ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா இருக்கு, அதே மாதிரி வந்து இங்க ஹம் நகரில இருந்து, ஹம் நகர்னு ஒரு நகரம், ஹம் ஹம் நகர்னு ஒரு நகரத்துல வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி உன்றாய் கிராமத்தில், உன்றாய் இல்ல உன்றாப், அது வாயிலே வர மாட்டேங்குது, ஊர் பேர் எதுவுமே வாயில வர மாட்டேங்குது. பத்து கிலோமீட்டர் தொலைவில், அதாவது ஹம் நகரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உன்றாப் கிராமத்தில் ஆலயத்திற்காக இதை ஒதுக்கும் தந்தனர். கவர்மெண்ட்ல இருந்தே வந்து அந்த உன்றாப்ங்கிற கிராமத்துல இருந்து ஒரு ஆலயத்துக்குனே கட்டுறதுக்கு வந்து ஒரு இடத்த வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பாஸ்கருங்கிறவர் வந்து என்ன பண்றாருன்னா, அடியார்களோட பொருளுதவியோட அவ்விடத்தை வந்து விலைக்கு வாங்கலாம். என்னதான் அந்த கவர்மெண்ட் வந்து இந்த இடத்துல நீங்க கட்டிங்கன்னு சொல்லி உதவி கொடுத்தாலும் அந்த இடம் வந்து ஒருத்தர் சொந்தமான இடமா தானே இருக்கும். அப்படி இருக்கையில வந்து பாஸ்கருங்கிற என்ன பண்றாருன்னா, அடியார்கள் உதவியோட அடியார்ல அந்த ஆலயம் கட்டணும்னு சொல்லி ஏற்பாடுகள்லாம் எடுத்தாங்களே, அவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து என்ன பண்றாங்கன்னா பொருளுதவி எல்லாமே கொடுத்து அந்த இடத்த வந்து ஒரு அஞ்சு சென்ட் அஞ்சு சென்ட் நிலத்தை வந்து வாங்குறாங்க. அதுக்கப்புறமாட்டி வந்து இந்த கோயிலை கட்டணும்னா வந்து இந்திய ரூபாயில அங்க இருக்கிற மதிப்பு வந்து கம்மியா இருக்கும். ஆஹ் வெளிநாட்டு கரன்சி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வந்து அங்கே வந்து ஒரு ரூபாய் ஒரு ரூபாய்னா நமக்கு வந்து அது வந்து அறுபது ரூபாயா இருக்கு, எண்பது ரூபாயா இருக்கு, அந்த மாதிரி இருக்குங்க. அது மாதிரி வந்து ஜெர்மன் காசுல வந்து கண ஜெர்மன் காசுல கணக்கிட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பிடும்போது வந்து கிட்டத்தட்ட பதினைந்து கோடி ரூபாய் தேவைப்படுது இந்த கோயில் கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி பாஸ்கரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது போக வந்து என்னன்னா, இந்த கோயில் எல்லாமே கட்டி வங்கியில லோன் போட்டிருக்காரு. பாருங்க எந்த அளவுக்கு வந்து காமாட்சி அம்மனால வந்து ஆட்கொள்ளப்பட்டு காமாட்சி அம்மனே துதி பாடிக்கிட்டு நினைச்சிட்டு இருந்தது பாருங்க. கோயில் கட்டுறக்கா பேங்க்ல லோன் போட்டிருக்காரு, தனிப்பட்ட முறையில கடன் வாங்கியிருக்காரு. அது போக வந்து நன்கொடைகள்லாம் வாங்கி இந்த கோயிலை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து கட்டி முடிச்சிருக்காரு. அந்த கோயிலோட போட்டோவே வந்து நான் இதுல இணைக்கிறேன், வீடியோல வந்து நான் இங்கே இணைச்சு விடுறேன், பாருங்க. இது வந்து காமாட்சி அம்மன் வந்து இதுல சொல்லியிருக்காங்க எப்படின்னா, தொடக்கத்தில் படங்களை வைத்து வழிபட்டு வந்த நிலையில் ஜெர்மனியில் வசித்து வரும் வசந்தி என்பவரிடமிருந்து காமாட்சி சிலை ஒன்று கிடைக்கப்பெற்று, அதாவது இதை வச்சே போட்டோக்களை வச்சே சாமி கும்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறமாட்டு என்ன பண்றாங்கன்னா, சிலை ஒண்ணு செஞ்சு வைக்கணும், கோயில் கட்டணும் முடிவு எடுத்துக்கலாம், சிலை ஒண்ணு செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சிலையில வச்சு வழிபடுறாங்க, வீட்டுக்குள்ளேயே வச்சு வழிபடுறாங்க. அதுக்கப்புறமாட்டு என்ன பண்ணாங்கன்னா, இந்தியாவுக்கு வந்து அந்த பாஸ்கரன் வந்து வராரு. அதாவது இலங்கை வாழ் தமிழர் வந்து பாஸ்கரன் குருக்கள் வந்து ஜெர்மன்ல வந்து இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுல வந்து பாக்குறாங்க, ஒரு சிலை செய்யற இடத்துல பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம காஞ்சி காமாட்சி அம்மனை தத்ரூபமா உரிச்சு வச்சு அதே மாதிரி செதுக்குன சிலையை வந்து பாக்குறாரு. பார்த்தோன்னே வந்து பாஸ்கரன் அவருக்கு வந்து மனசுல என்ன தோணுதுன்னா, இந்த சிலையை எப்படியாச்சும் நம்ம நம்ம கட்டுற கோயிலுக்கு கொண்டு போகணுமே, அங்கேயே போய் வச்சு வழிபடணுமே, எல்லா மக்களையும் பாக்குற மாதிரி வழிபடணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்கரன் குருக்கள் வந்து இங்கிருந்து பார்த்தவர் வந்து போறாரு. இருந்தாலும் வந்து அவர்கிட்ட வந்து அந்த சிலையை வாங்குற அளவுக்கு வந்து பணங்கள் இல்லை, பொருள் உதவியோ பண உதவியோ இல்லை. கோயில் கட்டுறதுக்குன்னு ஒரு செலவு போயிட்டு இருக்கா. அப்படி இருக்கல இந்த காமாட்சி அம்மன் சிலையில வாங்குறதுக்கு வந்து அவருக்கான போதுமான பண வசதி இல்லை. அதனால என்ன பண்றாருன்னா அப்படியே திரும்பி போயிடுறாரு. இதே ஒருத்தர் போய் சொல்றாங்க. இதை கேள்விப்பட்டவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, நெடுந்தீவை சேர்ந்த ஜெர்மனி வந்து சேர்ந்தார். நெடுந்தீவை சேர்ந்த தில்லையம்பலம் தம்பதியினர், அதாவது தில்லையம்பலம்னு ஒருத்தவங்க, நெடுந்தீவை சேர்ந்த தில்லையம்பலம் குடும்பத்தில் எல்லாருமே சேர்ந்து அவர் பாஸ்கரன் குருக்கள் என்ன நினைச்சாரோ அதே மாதிரி வந்து இந்த காஞ்சி காமாட்சி அம்மனை தத்ரூபமா உரிச்சு வச்ச மாதிரி செஞ்ச சிலையை என்ன பண்றாருன்னா வாங்கி கொண்டு போய் ஜெர்மன்ல கொண்டு போய் கொடுக்குறாரு. அது அப்படியே வந்து நன்கொடைகள் மூலமா பொருள் மூலியமா வந்து அந்த கோயில் வந்து மென்மேல வளர்ந்துகிட்டே இருக்கு. அவர் பாஸ்கரன் குருக்கள் எதிர்பார்க்கிற நிலையில வந்து அந்த கோயிலானது வந்து அசுர வளர்ச்சிக்கு போய்கிட்டே இருக்கு. அவர் நினைச்சு பார்க்கல. அவர் ஆரம்பத்துல கட்டும்போது நிறைய தடங்கல்கள் வந்தது. அதுக்கப்புறம் கோயில் வேலைகள்னு சொல்லி பொருளுதவி எல்லாமே எடுத்தோன்னே என்ன ஆகுதுன்னா, அவருக்கு வந்து அசுர வளர்ச்சியில வந்து ஒவ்வொரு பொருளுதவியும் எல்லாமே வந்து அவர் நினைக்க அது நடக்க, அவர் நினைக்க அது நடக்க, அவர் எதை இப்ப கோயில் சம்மந்தமா நினைக்கிறாருன்னா அது வந்து காமாட்சி அம்மனோட அருளால வந்து அந்த பொருள் வந்து உடனே அவருக்கு கிடைச்சிருது. அது மாதிரியே அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த காமாட்சி அம்மனை வச்சு மொத்த கோயிலை கட்டி முடிக்கிறாங்க. கோயிலை கட்டி முடிச்சுட்டு கும்பாபிஷேகம் பண்றாங்க. ஆலயமானது அமைப்பு வந்து எப்படி இருக்குன்னா, அஞ்சு சென்ட்டுன்னு சொல்லியிருந்தேன், தப்பு, நான் திருத்திக்கிறேன். அஞ்சு சென்ட் சொல்லியிருந்தேன், அஞ்சு சென்ட் இல்லை. உன்ட்ராப் கிராமத்துல வந்து அந்த ஹம் நகரில் உன்ட்ராப் கிராமத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா, கிழக்கு முகம் பார்த்து எல்லா தெய்வங்களுக்கும் கிழக்கு முகம் தான் இருக்கு. அதே மாதிரி வந்து ஒன்னொன்னு பார்த்து பார்த்து இந்த காமாட்சி அம்மனுக்கு வந்து பண்ணியிருக்காரு. ஐந்து ஏக்கர் பரப்பளவு வந்து திருக்கோயிலை வந்து அமைச்சிருக்காரு. அஞ்சு ஏக்கர் நிலத்தை வாங்கி அங்க வந்து திருக்கோயிலை வந்து அமைச்சிருக்காரு. ஐந்து நிலை ராஜகோபுரம். அதாவது என்னன்னா ராஜகோபுரம் வந்து மூன்று நிலையில் கட்டுவாங்க. அதுக்கு அதுக்கு மேல வந்து ராஜகோபுரம் அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் மூன்று நிலை, அதுக்கு மேல போனா ஐந்து நிலை, ஏழு நிலை, ஒன்பது நிலை, ஆஹ் அவரோட பேஸ்மெண்ட்டை பொறுத்து இருக்க இருக்க ராஜகோபுரம் ஏறிக்கிட்ட, ஏன்னா தாங்கணும்ல, இருக்கிற மொத்த வீட்டை தாங்கணும்ல. அது மாதிரி வந்து ஒரு பாஸ்கரன் குருக்கள் என்ன பண்றாருன்னா ஐந்து நிலை ராஜகோபுரத்தை வந்து இது பண்றாரு. அதுக்கப்புறம் உள்ள நுழைஞ்சுன்னா வந்து நம்ம மற்ற கோயில் மற்ற கோயில்கள் மாதிரியே கொடிமரம் இருக்கு. எல்லா கோயிலும் கொடிமரம் இருக்காது. ஒரு சில தலங்கள்ல வந்து கொடிமரம் இருக்கும், கொடிமரம் இருக்கு. அதன் அடியில வந்து கொடிமர விநாயகர்னு சொல்லி ஒரு தனியா மண்டபம் வச்சு கொடிமர விநாயகர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள போனோம்னா வந்து இடதுபுறம் விநாயகர், வலதுபுறம் வந்து வள்ளி தெய்வானையோட சுப்பிரமணியர் வந்து இருக்காரு. சிவபெருமான் சன்னதி இருக்கு, நரசிம்மர் சன்னதி இருக்கு, சண்டிகேஸ்வரி வசந்த மண்டபம், சண்டிகேஸ்வரி சன்னதி இருக்கு, வசந்த மண்டபம் இருக்கு, கல்யாண வைபவங்கள் எல்லாமே நடக்கிற வசந்த மண்டபம் இருக்கு, சோமஸ்கந்த சன்னதி, அதே மாதிரி வந்து நவக்கிரகத்துக்குன்னு ஒரு தனியா ஒரு சன்னதி, ஐயப்பனுக்குன்னு தனியா ஒரு சன்னதி, பைரவருக்குன்னு ஒரு சன்னதி வந்து எல்லா தெய்வங்களுமே ஓவராலா வந்து எல்லா தெய்வங்களுமே வந்து உள்ள வந்து இந்த பாஸ்கரன் குருக்கள் வந்து அந்த கோயிலுக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. நடுநயமாக அதாவது வந்து மூல மூலவராக வந்து யார் இருக்காங்கன்னா நம்ம அருள்மிகு காமாட்சி அம்மன் தான் வந்து ஜெர்மனில வந்து ராம்நகரத்துல உன்ட்ராப் கிராமத்துல வந்து காமாட்சி அம்மன் தான் வந்து இருக்காங்க. மூன்று நிலை ராஜகோபுரம் அமைந்துள்ளது ஆலயத்தின் வெளியே தனி சன்னதியில். அதாவது ஆலயத்தின் மேற்கே வந்து இன்னொரு ஒரு மூன்று நிலை ராஜகோபுரமும் வந்து கட்டி வச்சிருக்காங்கன்னா, கோயிலுக்கு நேர் கருவறைக்கு நேராக இருக்கிற கோயில் ராஜகோபுரம் வந்து ஐந்து நிலை ராஜகோபுரம், கோயிலுக்கு மேற்கே வந்து இருக்கிறது வந்து மூன்று நிலை ராஜகோபுரம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கு தெற்கே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் டால்டன் கனால் ஜீவநதி இருக்கா. நமக்கு எப்படி மதுரையில எப்படி நமக்கு வைகை நதி இருக்கு, எப்படி அழகர் வந்து ஆத்துல இறங்குறாரு, அதே மாதிரி வந்து இங்க வந்து என்னன்னா டால்டன் கனால் என்ற ஜீவநதி வந்து இருக்கு. அதாவது டால்டன் கனால்ங்கிற ஜீவநதி வந்து அஹ் ஜெர்மனில வந்து இருக்கா. அந்த இங்கதான் வந்து தீர்த்த திருவிழாக்கள் வந்து தீர்த்தவாரி எல்லாமே வந்து இந்த நதிக்கரையில தான் வந்து நடக்குமா. அதே மாதிரி வந்து இந்த கோயிலுக்குள்ள முக்கியமான சிறப்புகள் சிறப்புகள் எடுத்துக்கிட்டோம்னா வந்து என்னன்னா கோயிலுக்கு வந்து முக்கியமான சிறப்பு தினங்கள் ஒவ்வொரு சூழ்நிலையை கொண்டாடுவாங்களே ஒவ்வொரு மூர்த்த நாட்கள், அது மாதிரி வந்து இங்கே எது எதுக்கான பண்டிகைலாம் வந்து இங்கே வந்து கோயிலில் வந்து விசேஷ காலங்கள் இருக்குன்னா ஆங்கில புத்தாண்டு, தைப்பொங்கல், தைப்பூசம், மாசி மகம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம், தமிழ் புத்தாண்டு, சித்திரா பௌர்ணமி, திருவாதிரை. திருவாதிரைனா ஆருத்ரா, அதாவது நம்ம சிவபெருமான் நட்சத்திரம் வந்து ஆருத்ரா நட்சத்திரம், மிதுன ராசி ஆருத்ரா நட்சத்திரம். ஆமா, ஆருத்ரா நட்சத்திரம் அப்பதான் வந்து நம்ம ஆருத்ரா தரிசனம் நடக்கும். அதே மாதிரிதான் இங்க திரு திருவாதிரை திருவிழாவும் நவராத்திரி திருவிழா, தீபாவளிக்கும் வந்து சிறப்பு நிகழ்ச்சிகள், சிறப்பு விசேஷங்கள்லாம் நடக்குமா. அது போன்ற விசேஷ நாட்களில் வந்து அம்பாளுக்கு வந்து சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், இந்த சந்தனகாப்பு அலங்காரங்கள்லாம் வந்து மிக பிரம்மாண்டமா நடக்குமா. அங்க இருக்க எல்லா இந்துக்கள்லாம் ஒன்று கூடி எல்லாருமே வந்து இது பண்றாங்க. அது போக வந்து ஜெர்மனில இருக்கிற மக்களுமே வந்து இந்த ஆலயத்தை வந்து வழிபடுறாங்க. அது போக வந்து என்னன்னா மாதாந்திரம் சிவராத்திரியில வந்து மாதம் மாதம் வர சிவராத்திரியில வந்து இங்க வந்து பூஜைகள்லாம் நடக்குமா. அது போக ஜூன் மாதத்தில் கோவிலின் பிரம்மோற்சவமும், ஜூலை மாதத்தில் கோயில் தேரோட்ட விழாக்கள், அங்கேயும் தேர் இருக்கு, காமாட்சி அம்மனுக்கு வந்து தேரோட்ட விழாக்கள்லாம் நடக்குமா. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஜூன் மாதத்துல வந்து பிரம்மோற்சவமும் ஜூலை மாதத்துல வந்து தேரோட்ட திருவிழா வந்து சிறப்பாக நடத்தப்படுகிறது. அவ்வப்போது தேவி மகாத்மிய ஹோமமும் சிறப்பு ஹோமங்களும் நடக்கப்பெறுமா. அதாவது ருத்ர ஹோமம், சண்டி ஹோமம், கணபதி ஹோமம், மகாமித்திய ஹோமம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஹோமங்கள் இருக்கு. அதே மாதிரி வந்து முக்கியமான தினங்கள்ல வந்து ஒவ்வொரு ஹோமங்களும் இந்த காமாட்சி அம்மன் கோயில வந்து நடத்துவாங்களாம். அது போக வந்து இந்த கோயில இருக்கிறவங்களும் பார்க்கறவங்களும் வந்து சமுதாய சேவைகளும் செஞ்சுட்டு வராங்களாம். தரிசன நேரம் வந்து எத்தனை மணில இருந்து எத்தனை மணி போடுறாங்கன்னா காலைல எட்டு மணில இருந்து ரெண்டு மணி வரை. ஒரு சில கோயில்லாம் வந்து காலைல ஆறு மணிக்கு திறந்து பன்னெண்டு மணிக்கு மூடிடுவாங்க. இந்த கோயில்ல வந்து எப்படின்னா காலைல எட்டு மணிக்கு கோயில் நடை திறந்து ரெண்டு மணிக்கு நடை அடைச்சிருவாங்களாம். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு, மாலை ஐந்து மணிக்கு நடை திறந்து எட்டு மணிக்கு நடையை வந்து அடைச்சிருவாங்களாம். இதான் கோயில தரிசன நேரம். இங்க இருந்து நம்ம இந்தியால இருந்து நிறைய பேருமே வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வராங்க, போயிட்டு சாமியை கும்பிட்டு வராங்க. அந்த போட்டோலாம் வந்து நான் கூகுள்ல பார்த்து எல்லாருமே வந்து வழிபட்டு வராங்க. நான் இந்த வீடியோ போற காரணமே வந்து கடல் கடந்து கண்டம் தாண்டியும் வந்து நம்ம காமாட்சி அம்மன் வந்து கண்டம் தாண்டியும் போய் அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்காக இந்த வீடியோவை நான் போட்டது. அது போக வந்து அமைவிடம் சொல்லி அதில் போட்டிருக்காங்க. என்னன்னா ஜெர்மனி நாட்டின் மேற்கு மாநிலமான வடக்கு ரைன் வெஸ்ட்பேலியா மாநிலத்தில், அதாவது ஜெர்மனோட நார்த் சைடில் வந்து ரைன் வெஸ்ட்பேலியான் மாநிலம், நமக்கு எப்படி இந்தியாவில தமிழ்நாடு அது மாதிரி வந்து அங்கே ஒரு மாநிலம் உள்ள ஹம் நகரின் ஹம் ஹம்ங்கிற நகரின் அருகே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைதியான ஒன்றா கிராமத்தில், அதாவது எந்த கச்ச கச்சன்னு சச்சரவுகள் எதுவுமே வந்து இருக்கா, அமைதியான கிராமமா இறை வழிபாட்டுக்கு வந்து முன்னுரிமை வந்து அந்த கிராமத்துல வந்து அந்த ஹம் ஹம்ங்கிற நகரத்துல இருக்கிற உண்டா கிராமத்துல வந்து முன்னுரிமை வந்து கொடுப்பாங்களா இந்து மதத்துக்குன்னு இதெல்லாம் இருக்கு. அது போக ஹம்நகரில் அமைந்துள்ள விமான நிலையம் அமைந்துள்ள இந்த ஒரு இரு நகரங்களையும் ரயில் மூலமாகவும் சாலை வழியாக வரல, விமானங்கள் மூலியமாக வரலாமா. ஹம்நகர்ல வந்து ஏர்போர்ட் இருக்கா. இப்போ நம்ம ஹம்நகர் வந்து கோயிலுக்கும் வரலாமா. அதே மாதிரி வந்து ட்ரெயின் மூலியமா ட்ரெயின் மூலியமாகவும் போக்குவரத்துகள் மூலியமாகவும் சாலை போக்குவரத்து மூலியமா வந்து இந்த கோயிலுக்கு வரலாமா. அதுதான் விஷயத்த நான் சொல்லணும்னு நினைச்சேன். ம- மனசுல உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. காமாட்சி அம்மன் வந்து கடல் கடந்து போய் அருள் புரிஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி மனசுல சொல்லணுமே சொல்லி அப்படின்னு சொல்லி மனசு உறுத்திட்டே இருந்துச்சு. அந்த ஒரு விஷயம்தான் உங்களை சொல்லிட்டேன். எனக்கு அது மனநிறைவா இருக்கு. மேலும் உங்களை இது போன்ற ஒரு ஆலயத்துடன் வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்களில் ஒருவனே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.